இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பேர் வந்துட்டு நம்ம வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்து சப்போர்ட் பண்ணி விடுங்க. எபிசோடு வந்துட்டு உண்மையே வேறு வேறு லெவலில் இருக்குங்க. சும்மா சொல்லலைங்க, நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அது வந்துருச்சு. கனவு, பொய், ட்ரீமு எதுவுமே கிடையாதுங்க. ஒரிஜினலே ஸ்கிப் நம்ம கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி அந்த ரவுடிங்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்கல்ல. நான் எவ்வளோ ஷார்ட்டாக முடிக்க முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக முடிக்கிறேன். சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ராஜாவுக்கு பயங்கரமாக அடிபட்டுருது. கார்த்தியும் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க. ராஜாவை போய் பார்த்துட்டு இருக்காங்க. டே எந்திரிடா, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்ல ராஜா வந்துட்டு ரத்த வெள்ளத்தில் கிடக்காங்க. அப்போ வந்துட்டு கார்த்தி வந்துட்டு பயந்துடுறாரு. திடீர்னு யாரோ பின்னாடி கூட வந்து கார்த்தி அடிச்சு அந்த இடத்துல ஃப்ளாட் ஆக்கிடுறாங்க. ரெண்டு பேருமே அந்த இடத்துல விழுந்துடுறாங்க. அடுத்து ரூபஸ்ரீயும் பாட்டியும் காமிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ என்ன ஏதுன்னே தெரியலையேடி, ஒருவேளை அவன் எங்கே போயிருப்பானோ, பாட்டை கேட்டுருவானோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, உண்மை மட்டும் தெரிஞ்சுன்னா அவ்வளோதாண்டி அப்படின்னு சொல்லிட்டு கோகிலா அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஃபோன் பண்ணிடி, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி தொலை, காரியத்தை பக்காவாக முடிச்சிட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரியணும்ல, எனக்கு கை காலெல்லாம் படபடன்னு இருக்குடி அப்படின்னு சொல்ல, பாட்டி நீ முத பதட்டமாக்காத பாட்டி, இரு பாட்டி, நான் என்ன ஏதுன்னு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, அதே சமயத்துக்கு அந்த ரவுடிங்கள் கால் பண்ணுறாங்க. சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொல்ல, டே என்ன வேலையை பக்காவாக முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்ல, மேடம் வேலையெல்லாம் க்ளீன் நீட்டாக முடிஞ்சிருச்சு, அவங்க ரெண்டு பேருமே மயக்கம் போட்டு கிடக்காங்க, கண்டிப்பாக அவங்க ஏஞ்சி வர்றதுக்கு சான்ஸே கிடையாது, இன்னும் 2 நாள் நாளாலும் மயக்கத்துலேருந்து தெளிய மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, சூப்பர் பக்காவாக வேலையை முடிச்சிட்டிங்க, நான் உங்களுக்கு உடனே இப்போ பணம் அமுச்சு விட்றேன் அப்படின்னு சொல்ல, சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அந்த சைடு தீபா குழந்தைங்களோட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தியை ராஜாவை யாரோ ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ட்ரிப்ஸ் ஏறுது. ரெண்டு பேருமே மயக்கத்தில் இருக்காங்க. ஐயோ என்னடா இது இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்து வந்துட்டு கார்த்திக்கு ட்ரிப்ஸ் ஏற்றுறதுக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணு, நர்ஸு பொண்ணு உட்காந்துட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்கு. அப்போ ஒரு நர்ஸு உள்ளே வர்றாங்க. வந்ததுமே என்னடி பக்கத்தில் வந்துட்டு பேஷண்ட்லாம் இருக்காங்க, நீ பாட்டுக்கு அது ஹெட்செட்டில் பாட்டு கேட்டு நல்லா ஜாலியாக இருக்கன்னு மொதல் ஃபோனை கட் பண்ணு அப்படின்றாங்க. ஏய் இதை பல்லவின்னு ஒரு சிங்கர் பாடியிருக்காங்கடி, சூப்பராக பாடியிருக்காங்க, இந்த சாங்கை வந்துட்டு ஒரு முறை கேட்குற மாதிரியே கிடையாது, எத்தனை டைம் கேட்டாலும் எனக்கு புதுசாக கேட்கணும் போல இருக்குது, நீ வேணா கேட்டு பாரு அப்படின்னு சொல்ல அந்த ரெண்டு சிஸ்டர்ஸும் சேர்ந்து இந்த பாட்டை கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்து அங்கே காப்பகத்தில் காமிச்சிட்டு இருக்காங்க. குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதும் லைனாக வந்து உட்காந்துருக்காங்க. சரி இப்போ பாட்டு கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்க, அதுக்கு தனக்கு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கேட்கலாம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் இவ்வளோ நேரம் நம்ம வயிற்றுக்கு வேலை கொடுத்தோம், இப்போ செவிக்கு வேலை கொடுக்கலாமா அப்படின்னு சொல்ல, அக்கா பாடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களாம் கத்த தீபா வந்துட்டு தேனிசை ராகத்திலே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கார்த்தி மயக்கத்தில் இருக்காரு. போச்சுடா அவ்வளோதான், இப்படி பண்ணிட்டீங்களே, இவ்வளோ நாள் எக்ஸ்பெக்ட் பண்ணமே அப்படின்ற மாதிரி நம்ம குமுறிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் திடீர்னு கார்த்திக் வந்து அங்கே பாட்டு பாட இங்கே கை கால்லாம் அசையுது. டக்குன்னு எஞ்சிடறாரு. ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததுமே டக்குன்னு வந்துட்டு அதெல்லாம் பிடிங்க எஞ்சிட்டு வெளியில் போக பார்க்குறாங்க. சிஸ்டர்லாம் சொல்கிறாங்க, சார் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க, இப்போதைக்கு வெளியில் போகக்கூடாது சார், நீங்கள் இங்கே ரெஸ்ட் எடுங்க சார் அப்படின்னு சொல்ல, இல்லை நான் முக்கியமான வேலையாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ராஜாவை பார்க்குறாங்க. அவருக்கு ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு, இவரை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் போனது ஒரு நிமிஷத்தில் வந்துடல, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு வெளியில் வராங்க. ஹாஸ்பிட்டல் வெளியில் பார்த்தா ஆட்டோ எதுவுமே கிடைக்கவே இல்லை. அவரும் நடந்து ரொம்ப தூரம் வர்றாரு. அதுக்கடுத்து ஒரு ஆட்டோ வருது. அதில் வந்துட்டு அன்னை தெரசா காப்பகத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்ல, சார் உட்காருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துக்கிட்டு இருக்காங்க. தீபா அங்கே பாட்டு பாடிட்டு இருக்காங்க. பாட்டு பாடுற ஒவ்வொரு நிமிஷமும் கார்த்தியை பற்றி யோசிக்கிறாங்க. அங்கே இருக்கிற குழந்தைங்கள்லாம் பார்க்குறாங்க. தீபாவுக்கு வந்துட்டு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அந்த பாட்டு பாடுற ஒவ்வொரு லைன்லையும் வந்துட்டு தீபா அவங்கள பற்றி இமேஜினேஷன் பண்ணி பண்ணி பாடிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி வர்ற வழியில் திடீர்னு வண்டி வேற நின்றுது. நின்னுமாடா அப்படின்ற மாதிரி இருக்குது. திடீர்னு வந்துட்டு சார் ஆட்டோ ஸ்டார்ட் ஆகலை சார், என்ன சார் பண்ணுறது, மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு எடுத்து கொடுக்குறாங்க. சார் எதுக்கு சார் இவ்வளவு அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, சார் இந்த கொடையை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு கொடையை கொடுக்க, கார்த்தி வந்து கொடையில ஜிங் ஜிங்னு நடந்து வர்றாரு. பாவம் ரொம்ப தூரம் நடந்து வர்றாரு. இங்கே வந்துட்டு தீபா பாட்டு பாடி முடிக்க போகிறாங்க. அவ்வளோதான் போச்சு, இந்த டைமும் கனவாடா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் மறுபடியும் ஒரு ஸ்டான்ஸாக வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. தீபா வந்துட்டு மறுபடியும் பாடுறாங்க. கார்த்தி வந்துட்டு அன்னை தெரசா காப்பகத்துக்கு உள்ளே வந்துட்டு வந்துடுறாரு. ஐ ஜாலி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க தீபா வந்துட்டு அங்கே பாடிட்டு இருக்காங்க. கார்த்தி குட்டு குட்டுன்னு கொடையை போட்டுட்டு அந்த அடிபட்ட இதோட பாவம் அவரால் முடியல, இருந்தாலும் டெங்கு டெங்கு டெங்குன்னு சொல்லிட்டு நடந்து வர்றாங்க. யாரா பாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தீபா. போச்சு, எபிசோட அவ்வளோதான் முடிய போகுது, இது கனவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். பார்த்தா இது வந்துட்டு ஒரிஜினலு. தீபா வந்துட்டு கார்த்தியை பார்க்கல, கார்த்தி தான் வந்துட்டு ஒளிஞ்சு நின்று தீபா பாடுறதை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதா சிலைக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்துட்டு இவ்வளோ நாள் உங்களை தான் தேடிட்டு இருந்தேனா அப்படி மாதிரி பயங்கர ஷாக்கு. தீபா பாடுறதே கார்த்தி வந்துட்டு ரசித்து நின்று பார்க்குறாங்க. அப்புறம் சிதம்பரம் பேசியிருப்பாங்கல்ல, அதை வந்துட்டு யோசித்து பார்க்குறாரு கார்த்தி. எனக்கு வந்துட்டு பல்லவி யாருன்னு தெரியும், அதை நான் இப்போ உங்ககிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ, நீ உடஞ்சி போயிருவேன், நீயே தேடி கண்டுபிடி, அப்போ வந்துட்டு நீ உடஞ்சி போய் நிப்பா பார்த்தியா, அதை தான் நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார்ல. அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு கார்த்திக் என்ன பேசன்னு தெரியாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இந்த ரியாக்ஷனை பார்த்தா கார்த்தி வந்துட்டு தீபா ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா, கோவமா இருக்காரா கோவமா இல்லையானே தெரியல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷனில் தான் நின்றுட்டு இருக்காரு கார்த்தி. இங்கிட்டு வந்து பாட்டு பாடி முடிச்சது அக்கா சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு சொல்ல, கார்த்திக்கு முன்னாடி இருக்கிற பசங்கள்லாம் அந்த அக்கா சூப்பராக பாடுறாங்களே, சூப்பர் சாங் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. தீபா சொல்கிறாங்க, சரி எனக்கு லேட் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, சிஸ்டர்ஸாக சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இங்கே பாடினதுக்கு ரொம்ப thanks, நீங்கள் இவ்வளோ தூரம் வருவீங்க நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்ல, இவங்க முன்னாடி பாடினதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும், எனக்கு புதுசாக ஒரு தன்னம்பிக்கை கிடைச்ச மாதிரி இருக்குது, என் வாழ்க்கையும் ஒரு மாற்றம் கிடைச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்லிட்டு வரிசையாக ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கிஸ் கொடுக்குறாங்க. அவங்கள வந்துட்டு இப்போ நல்லா அரவணைச்சு பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் கார்த்தி பார்த்துட்டு கோபப்படுறாரா என்ன ஏதுன்னு தெரியல, விருட்டுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. தீபாவும் ஒவ்வொரு பிள்ளைங்களையும் பார்த்து பேசி வரிசையாக அந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு கை கொடுத்து கிஸ் கொடுத்து எல்லாரையும் வந்துட்டு வழி அமுச்சு விட்டு தீபாவும் கடைசியாக பின்னாடி வர்றாங்க. இனிதான் எபிசோடு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்.